எனக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. என்னை பார்த்ததும் சந்தோஷப்படுகிறார்கள். எந்த தொகுதியில் நின்றாலும் நான் தான் ஜெயிப்பேன் என்று டாக்டர் செல்வி jayalalitha மகள் நான் தான் என்றும் இந்த சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக வெற்றி பெறுவேன் என்கிறார்.
எந்த தொகுதியில் கொடுத்தாலும் ஓகே தான் எனக்கு. நான் அம்மா போன்றனால எங்க நின்னாலும் நான் ஜெயிப்பேன். 2026க்கு எங்க அம்மா கட்சி மலரும். நாங்க தான் வெற்றி பெறோம், ரெட்டையில தான்.
இருக்கீங்க. ஸோ தொண்டர்கள்லாம் போற இடத்துல உங்களுக்கு எந்த அளவுக்கு உற்சாகமா இருக்குது?
ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு எனக்கு. ஆமா, எல்லாரும் என்னை பார்த்த உடனே அழுந்துடுறாங்க. எல்லாரும் வந்து என்னை பார்த்தது ஒரு பிரமிச்சு போயிடுறாங்க. இங்க வந்து இங்க இப்பதான் ஜஸ்ட் இப்ப வந்தனால எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. Thank you.
அதிமுக தான் இது பண்ணியிருக்கீங்களா?
ஆமா ஆமா, மாற்றமே இல்லை எப்பவுமே.
இணைஞ்சிட்டீங்களா?
இணைய போறேன், இனிமே தான் இணைய போறேன். பேசிக்கா போவோம், பேசிக்கா போவோம், பேசிக்கா போவோம்.
என்னைக்கு என்னைக்கு இணையிற மாதிரி இருக்கீங்க?
யாரும் சொல்றேன், கூட சீக்கிரம் சொல்றேன், நெக்ஸ்ட் சொல்றேன். இப்பதான் வாங்கியிருக்கேன். பேசிக்கா போகும்போது சொல்றேன்.
உங்களுக்கு அதிமுக தரப்புல ஏதாவது